இறையேசுவின் அன்பு சகோதரமே, நவம்பர் மாதம் 5ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சக்கரியா மற்றும் எலிசபெத் ஆகிய இரு புனிதர்களை நினைவு கூறுகின்றோம். யார் இவர்கள்? அப்படி என்னதான் செய்துவிட்டார்கள் தங்களது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனித சக்கரியா மற்றும் அவரது மனைவி எலிசபெத் நற்செய்திகளில் குறிப்பிடப்பட்ட சிறந்த தம்பதியர் ஆவார். அவர்கள் கடவுளுக்கு பயந்து நீதியுடன் வாழ்ந்தவர்கள். இவர்களே புனித திருமுழுக்கு யோவானின் பெற்றோர்கள் ஆவார். சக்கரியா யூதர்களின் குருவாக ஆலயத்தில் கடவுளுக்கு சேவை செய்தார். அவரது மனைவி எலிசபெத் ஆரோனின் சந்ததியாவார். இருவரும் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாலும் அவர்கள் வயதானவர்களாக இருந்தும் குழந்தை இல்லாதவர்களாக இருந்தனர். ஒரு நாள் சக்கரியா ஆலயத்தில் தூபம் செலுத்தும்போது தேவதூதர் கபிரியேல் அவருக்கு தோன்றி, உனது மனைவி எலிசபெத் ஒரு மகனை பெறுவார். பிறக்கும் குழந்தைக்கு யோவான் என்று பெயர் சூட்ட வேண்டும் என்று அறிவித்தார். மேலும் அக்குழந்தை ஆண்டவருக்கு ஏற்புடைய ஒரு மக்களினத்தை ஆயத்தப்படுத்துவார் எனவும் கூறினார். சக்கரியா இதை நம்பவில்லை. அதனால் அவர் பேச முடியாதவராக போனார். பின்னர் எலிசபெத் கர்ப்பமடைந்து புனித திருமுழுக்கு யோவானை பெற்றெடுத்தார். பிறந்த குழந்தைக்கு யோவான் என்னும் பெயரை வைக்கும்படி சக்கரியா ஒரு பலகையில் எழுதிய போது அவரது நாவு திறந்தது. உடனடியாக அவர் கடவுளை ஏற்றி புகழ்ந்தார். புனித எலிசபெத் புனித கன்னி மரியாளின் உறவினராவார். மரியாள் இயேசுவை கருவுற்றபோது எலிசபெத்தை சந்திக்கச் சென்றார். அப்போது எலிசபெத்தின் கருவில் இருந்த யோவான் மகிழ்ச்சியுடன் துள்ளியதாக லூக்கா நற்செய்தியில் குறிப்பிடப்படுகிறது. சக்கரியா மற்றும் எலிசபெத் இருவரும் நம்பிக்கை, தாழ்மை, கடவுளின் வாக்குறுதியில் நிலைத்திருத்தல் ஆகியவற்றின் சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறார்கள். இவர்களின் வாழ்க்கை நமக்கு கடவுள் எப்போதும் தன் வாக்குறுதியை நிறைவேற்றுகிறார் என்பதை கற்பிக்கிறது. எனவே கடவுள் யாவற்றையும் செய்ய வல்லவராயிருக்கிறார் என்ற நம்பிக்கையில் வாழ இப்புனிதர்களின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.